ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் விருப்பன் திருநாள் எனப்படும் சித்திரை தேர் திருவிழா 11 நாட்கள் நடைபெறும். இந்த ஆண்டு சித்திரை தேர் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு கொடியேற்ற மண்டபத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து மேஷ லக்கணத்தில் தங்க கொடிமரத்தில் கொடியேற்ற வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நம்பெருமாளை வழிபட்டனர். விழாவையொட்டி தினமும் பல்வேறு வாகனங்களில் நம்பெருமாள் எழுந்தருளி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் மே 6ஆம் தேதி நடக்கிறது. இதையொட்டி நம்பெருமாள் உபநாச்சியார்களுடன் எழுந்தருள திருத்தேர் வடம் பிடித்தல் நடைபெறும். தை மற்றும் பங்குனி ஆகிய இரு தேரோட்டங்களில் நம்பெருமாள் மட்டும் எழுந்தருள்வார். சித்திரை தேரோட்டத்தில் மட்டுமே உபநாச்சியார்களுடன் நம்பெருமாள் காட்சியளிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது.